ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போட்டு என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு 4 நாளாக தான் ஆகுது. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தீங்க, லாங் வீடியோ வந்து போடுங்க, ஏன் போடலைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வேலை ஊருக்கும் போயிட்டு வந்திருந்தோம், அதனால தான் என்னால் லாங் வீடியோ வந்து போட முடியல. இது வந்து லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த வீடியோ நான் ஷார்ட்ஸில் 2 ஷார்ட்ஸாக வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க நான் இன்றைக்கி அதை லாங் வீடியோவாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு 2 நாள் அவங்களுக்கு லீவும் வந்து கிடச்சிது. அது இல்லாமல் ஒரு முக்கியமான வேலையை வந்து ஊருக்கு வந்து போயிருந்தோம். ஊருக்கு போன வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்கிறேன். அடுத்தடுத்தது அதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது வியாழக்கிழமை அன்றைக்கி மதியம் ஒரு 1:30 மணிக்கு மேலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அந்த பொழுது ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சுங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மதியம் வந்து ஒரு 1:45 போல் தான் வந்து என்னுடைய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். அன்றைக்கி நைட்லேருந்து லைட்டாக வந்து மழை பெஞ்சிருக்குது. எப்போ கரண்ட் ஆஃப் ஆனதுன்னு வந்து தெரியல. ஆனால் நான் எழுந்திருக்கும் போது கரண்ட் இல்லை, எப்படி வந்துருங்கிற ஒரு இதில் சமையல் பண்ணிக்கிட்டே வந்து ஜூஸுக்கு தான் அந்த கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் பசங்க கிளம்புற வரைக்குமே வந்து கரண்ட்டு வந்து வரல. அதனால் அதை எடுத்து தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சே தான். இப்போ பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் தான் வந்து பண்ண போகிறேன். ஸ்நாக்ஸ்னால் எதுவும் கிடையாது செய்கிறதுக்கும். நைட்டுக்கு வந்து ஆலு பரோட்டா வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் மதியம் சாப்பிடும் போதே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். சரி பேசாமல் அதே வந்து நம்ம ஆளுக்கு ஒரு சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஜூஸும் போட்டு எடுத்துகிட்டு போயிட போகிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே 3 வேளையும் சப்பாத்தி போட்டு கொடுத்தாலுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க, என்ன தவிர. அதனால தான் ஸ்நாக்ஸ் பதிலாக இன்றைக்கி சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு போயிடலாமென்ட்டு தான் அது பண்ணிகிட்டு இருந்தேன். கையோட இந்த ஜூஸும் வந்து போட்டுட்டு இருந்தேன். ஜூஸ் போட்டு கையோடவே லைட்டாக அந்த மிக்ஸி ஜார்லாம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி அடிச்சுட்டு சிந்தி போச்சு. அந்த கையோட தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அன்றைக்கி நான் பிளான் பண்ணி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணது தாங்க. ஆனால் நான் பிளான் பண்ண மாதிரி அன்றைக்கி எதுவுமே வந்து நடக்கலை. அன்றைக்கி ஆலு பரோட்டா கூட வந்து செய்யவும் இல்லை. மாவு தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏங்கிறது வீடியோவில் போக போக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சப்பாத்திக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா மயோனிஸ் இருந்தது. அது அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ரோல் பண்ணி வச்சுட்டோம்னா சாப்பிட்டுக்கோங்க. சப்பாத்தி போட்டு கையோடவே அந்த கவுண்டர் டாப்பை வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டேன். மதியம் சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் சிங்கில் கிடக்குது. இப்போ ஜூஸ் போட்டதெல்லாம் 1 2 சேர ஆரம்பிச்சிச்சு. அதையும் வந்து விளக்கி வச்சிட போகிறேன். அப்புறம் நிறைய சிஸ்டர் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. உங்களை வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்களை பார்த்து நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்குறோம். உங்களுடைய சிக்கனம், அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்கிற விதம், நீங்கள் கிச்சன் வீட்டை அழகாக வச்சுருக்கிறத எல்லாமே பார்த்து நாங்களும் அதேமாரி வந்து பண்ணிகிட்ருக்குறோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கும் போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நந்தினி சிஸ்டர் இப்போ அவங்களுடைய கமெண்ட் வந்து ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன் பாருங்கள். அவங்க ஒரு பேராகிராஃபாகவே எழுதி அமைச்சிருந்தாங்க. அந்த கமெண்ட் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. என்னை பார்த்து அவங்க நிறைய வந்து கற்றுக்குறாங்க. முன்னாடி லேசியாக இருப்பேன், இப்போல்லாம் அப்படி கிடையாது. நான் என்னோடய வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் என்னை பாராட்டுறாங்க அப்படிங்கிற மாரி கமெண்ட்டில் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்தமாரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. அவங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் நான் வந்து காமிக்கலேன்னு சொல்லிட்டு கோவப்படாதீங்க. டக்குன்னு தோணுச்சு, அதனால தான் எங்களோட கமெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதேமாரி வந்து நிறைய சிஸ்டர்ஸ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எனக்காக அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்து நல்லா நிறைய கமெண்ட்ஸ் வந்து அதுவும் பேராகிராஃப் மாதிரிலாம் நிறைய பேர் டைப் பண்ணி அனுப்புவாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நான் என்னோடய சந்தோஷத்தை வந்து வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த கமெண்ட்ஸில் நம்ம வந்து ஷோ பண்ணுறேன்.
அதே போல் இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சேனல் வந்து இன்னும் க்ரோத் ஆகலை, வியூஸ் வரலங்கிறது நான் கஷ்டப்படுறதோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் வருத்தப்பட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நானும் ஒரு நாளைக்கு வந்து ரீச் ஆகுவேன். உங்களுடைய எல்லாரோடைய பிளெஸ்ஸிங்லாலையும் நான் கண்டிப்பாக வந்து 1 lakh subscriber கண்டிப்பாக வந்து வரும். நானும் அந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து வாங்குவேன். அது வரைக்கும் நான் வீடியோ போடுறதை விடவே மாட்டேன். நமக்காகவும் வருத்தப்படுறதுக்கு இவ்வளோ உறவுகள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அதேமாரி நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உறவுகளும் நிறைய பேர் வந்து இருக்கீங்க. உண்மையிலே வந்து இந்த உறவுகள்லாம் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இது எல்லாத்துக்குமே நான் கடவுளுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். அதே போல் நான் போடுற வீடியோஸ் ஏதோ கொஞ்சமாவது வந்து வியூஸ் வருது, அது மூலிமா கொஞ்சமாவது வருமானமாக வந்து நான் எடுக்கிறேன்னா இது எல்லாமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், நம்மளுடைய உறவுகள் உங்கள் எல்லாராலையும் தான். இந்த இடத்துல நான் உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போதுமே வந்து கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே வரல. நான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் விளக்கிட்டு நான் காஃபி குடிக்கணும் போல் இருந்தது. ஒரு காஃபி குடிச்சிட்டு டைமே பார்த்தேன். டைம் கொஞ்சம் இருந்ததுனால சரி அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீடை வெளியில் எல்லாமே பெருக்கி விட்டுட்டு போயிட்டோம்னா பசங்களை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா மாவு போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்ட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிவிட்டு பசங்களையும் வந்து டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலே துணி காய போட்டிருந்தேன். அதையும் எடுத்து வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா மாவு போட்டு விட்டுட்டு இருந்தேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் இன்றைக்கி வந்து சஷ்டி வேறு. இன்றைக்கி முருகனுக்கு வந்து வெத்தலை தீபம் வந்து போடுவேன். அதனால தான் இந்த வேலைகள் எல்லாமே நான் இன்றைக்கி வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து கிளம்புறோம். பசங்களை ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங் போல் தான் வந்து கிளம்புறோம். ஏன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புறது கடைசி நிமிஷம் வரைக்குமே வந்து அதை கன்ஃபார்மாக வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களோட வேலை வந்து அப்படி, திடீர்னு லீவு கிடச்சா தான் உண்டு, இல்லைன்னா கேன்சல் ஆனாலும் உண்டு. அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் விலாகில் வந்து ஊருக்கு போகிறது விஷயத்தை பற்றி நான் சொல்லவே இல்லை. இந்த திடீர் பயணம் வந்து எதுக்குங்கிறத நான் அடுத்த விலாகில் வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. எனக்கு லாஸ்ட் இந்த ஒரு மாதமாகவே எனக்கு எங்கள் ஊர் ஞாபகமாகவே இருக்குது. ஊருக்கு போனால் தேவலான்ட்டு வந்து இருக்கும். ஆனால் அந்த பசங்களுக்கு இந்த 10 நாள் ஸ்கூலில் விட்டுருந்தா கூட வந்து போயிருந்துக்கலாம். இருந்தாலும் ஹிந்தி டியூஷன் வேறு இருந்ததுனால தான் வந்து போகவும் முடியல. அது இல்லாமல் மெயின் ரீசன் இந்த டைமில் நாங்கள் அதாவது இந்த வாரம் ஊருக்கு போகிற பிளான் வந்து இருந்தது. சரி போயிட்டு போயிட்டும் வர முடியாதுங்கிறனால தான் நான் அந்த லீவில் கூட ஊருக்கு போகிறத வந்து கேன்சல் பண்ணிட்டேன். நான் அதனால் நாளைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு வந்து கிளம்புறோம், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் விலாகில் வந்து நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஊருக்கு போகிறேன்னு நினைக்கும் போது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா போயிட்டு உடனே ரிட்டர்ன் வர்றது தான். ஒரேடியாக மே மாதம் லீவில் வேணால் போய் வந்து தங்கிக்கலாம் அப்படிங்கிறனால இப்போ போயிட்டு உடனே தான் வந்து வரும். இந்த திடீர் பயணம் வந்து எனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸு நான் எதிர்பார்க்காத ஒன்று நடக்குங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து கண்டிப்பாக நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் சர்வசாதாரணமாக கூட வந்து இருக்கலாம். இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது நாளைக்கு விலாகில் வந்து நீங்கள் பாருங்கள். பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் என்னோடய வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். கோயிலுக்கு தான் வந்து கிளம்புறோம். இந்த கோயில் பிளானும் இன்றைக்கி திடீர்னு தான் வந்து யோசனை வந்தது. ஏன்னா வந்து நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் வந்து பங்குனி பிரம்மோற்சவம் வந்து ஒரு 10 நாள் திருவிழா மாரி வந்து பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க கோயிலில். இன்றைக்கி எங்களோட உபயம் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆல்ரெடி சனிக்கிழமை அன்றைக்கி தான் வந்து நாங்கள் பேர் வந்து கொடுத்துருந்தோம். இப்போ ஊருக்கு போகிறதுனால சனிக்கிழமையில் வந்து பண்ண முடியாது இல்லைங்களா. அதனால தான் சாதனா அப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போய் கோயிலில் போய் கேட்டுட்டு வரேன். ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்மளோட உபயம் இன்றைக்கி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் போய் கேட்டுட்டு வந்துட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடகடன்னு வீட்லேயே வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டு கோயிலுக்கும் போகிற வேலை இருக்குது. இது திடீர்னு இந்த பிளான் சேஞ்ச் ஆனது தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நான் வந்து ஆலு பரோட்டா போடலான்றது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி வெத்தலை தீபம் போட்டுட்டு நம்ம வந்து நைட்டு டிஃபன் வேலையை பார்க்கலாம் தான் பிளானில் இருந்தேன். அப்புறம் இப்போ திடீர்னு கோயிலுக்கு போகிற வேலை இருந்ததுனால வெத்தலை தீபம் வந்து போடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் கோயிலுக்கு போகணுங்கிறனால திருப்பி அவங்க எல்லாருக்கும் வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு இருந்த சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெத்தலை தீபம் போட்டுட்டு கோயிலுக்கு வந்து போனோம். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு எப்படியும் வந்து 10 மணி ஆகிடுன்னு வந்து எனக்கு தெரியும். ஏன்னா முதல் நாள் பிரம்ம உற்சவத்துக்கு வந்து போயிட்டு வந்தோம், லேட்டாக ஆனதுனால எப்படி இன்றைக்கி லேட்டாகும் தெரியுங்கிறனால தான் நான் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு வந்து போகிறேன். ஏன்னா போயிட்டு வந்து அப்படியே வந்து படுக்கிறதுக்கு தான் வந்து நம்மளுக்கு தோணும், வந்து வேலை செய்யணுன்னே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எப்போதுமே வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து மேக்ஸிமம் வந்து கிச்சன் வீட்டு வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டு தான் வந்து போவேன். அப்படி பண்ணால் தான் வெளியில் நம்ம போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இருக்கலாங்க, வேலையும் வந்து இருக்காது, டென்ஷன் இல்லாமல் அடுத்த வேலையை நம்ம எப்போ வேணாலும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் வந்து நான் பண்ணுவேன். அங்கே கோயிலுக்கு வரும்போது அப்போ தான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அபிஷேகம் வந்து பார்த்துட்டு அலங்காரம் பண்ணுற கேப்பில் எப்படியும் அது ஒரு 1 ஹவர் அது ஆகும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ கட்டுற வேலைலாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து அமைதியாக பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி தீபாரத்தனைலாம் வந்து காமிச்சு மற்றபடி அந்த சுவாமி வந்து கோயிலெல்லாம் சுற்றி வந்து எல்லாம் முடிகிறதுக்கு ஒரு 10 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. இன்றைக்கி பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, கத்திரிக்காய் கிரேவி வந்து பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு 10 மணி கிட்ட ஆயிடுச்சு, 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அங்கே கோயிலில் கொடுத்த பிரசாதம் எல்லாமே தனியாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி டே வந்து மதியம் ஒரு 1:45 இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக்ல வந்து பார்க்கலாம்.